வெஜிடபிள்ஸ் நிறைய இருக்கணும். நிறைய வெஜிடபிள் வச்சு காய் கொஞ்சம் போல் வைக்கணும். நான் அந்த அதுக்கும் ஒரு இப்போ ரீசெண்டாக அதுவும் லான்செட்டில் தான் வந்திருக்கு. Eat commission, eat Lancet தான் நினைக்கிறேன். ஈட் லான்செட் கமிஷன் ஒன்று வந்துருக்கு 2019. அது வந்து என்ன அவங்க கொடுத்துருக்காங்கன்னா 2050க்குள்ளே நம்ம இப்போ சாப்பிட்ற உணவுகளை மாற்றலை, பழக்கம் இல்லைன்னா குளோபலாக ஒரு மிகப்பெரிய த்ரெட் வரும் அப்படிங்கிறத அவங்க அதில் அவங்க சொல்லியிருக்காங்க. அதுவும் பெரிய சயின்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து சொன்ன விஷயம். அவனும் என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறான் அப்படின்னா, இந்த நம்மளுடைய ரெகுலர் ஸ்டேபிள் ஃபுட்டில் 70% வந்து வெஜிடபிளும், வெஜிடேரியனாக இல்லாமல் நான்வெஜ் நிறைய வேணுங்கிறவங்களுக்கு நிறைய ஃபிஷ் வெரைட்டியும் வச்சுக்கோங்க, ரெட் மீட் வேண்டாம். வெஜிடபிளை நிறையா வச்சு நம்ம இந்த ஹோட்டலெல்லாம் சாப்பிட்டா ஒரு சின்ன கட்டோரியில் காய் வைப்பாங்கல்ல, 3-4 காய், அதில் ஒரு கட்டோரியில் சாதத்தை வச்சுக்கோங்க. அதை பார்த்துக்கிட்டே சாப்பிட்லாம், இல்லை அதை வச்சு சாப்பிட்லாம். ஆனால் நிறைய பேருக்கு வந்து நம்மலாம் வந்து தெற்கத்தி சாப்பாடு சாப்பிட்டவங்க வந்து எதையும் சாம்பார் ஊற்றி புளிக்குழம்பு விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா தான். அதனால் இனிமேல் பீன்ஸ் பொரியலை போட்டு சாம்பார் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. முட்டைக்கோஸ் பொரியலை போட்டு புளிக்குழம்பு வச்சு சாப்பிடுங்க, தப்பே கிடையாது. அதுவும் கார்போஹைட்ரேட் தான், அதுலேருந்து நமக்கு எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா கொஞ்சம் மெதுவாக அப்சார்ப் ஆகிற தன்மை இருக்கும். ஸோ அந்த உணவு பழக்கத்தில் நிறைய காய்கறிகள் எடுக்கிறதையும் பழங்கள் எடுக்கிறதையும் கண்டிப்பாக கனடிய வாழ் மக்கள் நீங்கள் வந்து என்ஷூர் பண்ணணும். அது என்ன இப்போ என்ன சில சார் இங்கே ஃப்ரோசன் வெஜிடபிள் தான் கிடைக்குது, எது பக்கத்தில் கிடைக்குதோ, எது நேச்சுரலாக கிடைக்குதோ, எல்லா காயும் ஒன்று தான், எல்லா பழங்களும் ஒன்று தான், எல்லாம் ஒன்று ஒன்று ஒரு இதுக்கு கூட குறைய இருக்குமே ஒழிய இந்த காயெல்லாம் நல்லதே இல்லை, இந்த பழம்லாம் நல்லதே இல்லைன்னு எதையும் நம்ம சொல்ல முடியாது. இங்கே ப்ளூபெர்ரி கிடைக்குது, நான் எங்கள் ஊரில் நவாப்பழம் கிடைக்குது. நவாப்பழமும் ப்ளூபெரியும் ஒன்று தான். நீங்கள் ப்ளூபெரியை பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணி அதில் ஃபினால்ஸ் இருக்குது, அதில் அந்த ப்ளூ இருக்குது, அப்படியே கேன்சர் ஆகும், ப்ராஸ்டேட் கேன்சர் போகும், எத்தனையோ பண்ணதை சொல்கிறாங்க. அங்கே நவாப்பழத்துக்கு இது ஆராய்ச்சி பண்ணதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான பெரிஸ் தானே, அதுவும் ஒரு தான் பெரி தான். ஸோ என்ன பழம் கிடைக்குதோ, ஸ்ட்ராபெரியாக இருந்தாலும் சரி, இப்போ ஸ்ட்ராபெரியில் வந்து இங்கே என்ன பிரச்சனை இருக்குன்னா நிறைய கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறாங்கன்னு படிக்கிறோம். அதனால் எங்கேயாவது ஆர்கானிக்னா ஒரு கடைக்கு ஒரு ஃபார்மர் வீட்டுக்கு போனேன். இந்த தடவை போனப்போ ஒரு ஃபார்மர் வந்து பிக் அண்ட் பை அப்படின்னு நம்மளே போய் பறித்து அப்படி ஒரு தோட்டங்கள்லாம் இருந்தது. அங்கெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர்கிட்ட கேட்டேன், ஏதாவது உரம்லாம் போடுவீங்களா, ஏன்னா நாங்கள் வந்து பூச்சிக்கொல்லியே கிடையாது, உரமே கிடையாது, அவர் ரொம்ப இதாக சொல்கிறாரு. அவ்வளோ நல்லா காய்கறிகள் பூரா விளைச்சி ஆர்கானிக்காக வச்சுருக்காரு. அப்போ பிள்ளைகளோட நீங்கள் போங்க, அது மாதிரி இடத்த பறிச்சுக்கோங்க. நிறைய இங்கே கனடிய நாட்டில் வந்து அவங்களே கொஞ்சம் இடம்லாம் கொடுக்குறாங்க, காய்கறிலாம் போடலாம், கீரை வளர்க்கலாம் அப்படிலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தால் இந்த மாதிரி தமிழ் சங்கங்கள் வந்து அதுக்கான முன்னெடுப்புகளை எடுக்கணும். நம்மளாம் சேர்ந்து ஒரு சின்ன ஃபார்ம் வச்சா எப்படி இருக்கும், அதில் வந்து இப்போ உங்களுக்கு வந்து மார்ச்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் கொஞ்சம் நல்லா மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னா அந்த நேரத்தில் என்ன வளர்த்துக்கலாம், அப்படியான ஒரு கோஆப் மூவ்மெண்ட்ஸை வந்து நீங்கள் உருவாக்கணும்.